அப்புறம் ஞானோதயம் வந்துடுச்சு அவர்கள் கீழ்ப்படி ஆரம்பிச்சிட்டாங்க சீடர்கள் தானே என்னால் இயேசோடு இருந்தாங்க அவர்கள் பார்த்து வந்து ஐந்து அப்பவங்களும் ரெண்டு மீண்டுகள் உண்டு என்றார்கள் போய் பார்த்துட்டாங்க விசுவாசமாக அவங்க என்னத்தெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க ஆனால் முதல்ல இப்போது அபிஷேகம் இல்லை ஆனால் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஊழியம் செய்கிறாங்க ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் இது போய் பாருன்னா பார் அவ்வளோதான் பார்த்தோம் அஞ்சு அப்போ ரெண்டு மீன் அவ்வளோதான் இதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க அந்த மாதிரி இது பார்த்தா அப்படியே கண்கள் நிறையணும் க மனசு நிறையணும் கண்கள் நிறையணும் சில பேருக்கு வயிறு கூட கண் நிறையாது சொல்லுவாங்க இல்லை தட்டில் வச்சிட்டு போயிடுவாங்க மனசு நிறையாது வயிறு நிறைஞ்சிடும் அதுக்கு மேலே உள்ளே போவாது போனால் வாந்தி வரும் இருந்தாலும் வாங்கி வைப்போம் புஃபை எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தட்டில் அதிகமாக இருக்கும் மீதி எல்லாத்தையும் வச்சு வச்சு தின்றவங்க மாதிரியே எல்லாம் வாங்கி வச்சு வேஸ்ட்டு பார்க்குறவங்களாம் இருக்கா அஞ்சப்பம் ரெண்டு மீன் அப்பொழுது எல்லாரும் பசுமுல் மேல் பந்தி பந்தியாக உட்கார் வைக்கபடி அவர்களுக்கு கட்டளை இட்டார் இவங்க சொன்ன விதத்தை பார்த்து கர்த்தர் அடுத்த வாசனை என்ன சார் கட்டளை இருக்கிற உட்காரவை கட்டளை அவரு இடத்துல கூறினார் பேசினார் உட்காரினபடி சொன்னார்லாம் எழுதுற கட்டளை இட்டார் கட்டளைன்னா தெரியும் இல்லையா டிகார்த்தோடு கருத்தை சொல்லுகிறான் எல்லாரையும் பசும்பொல் மேலே பந்தி பந்தியாக உட்கார வைங்க உட்கார்ந்தில் பிரச்சனை விசுவாசிகளுக்கு இருக்கிறது இவன் பக்கத்தில் உட்கார மாட்டேன் அவன் பக்கத்தில் உட்கார மாட்டேன் இந்த மாவட்டத்தில் பிறந்தவன் நான் அந்த மாவட்டத்தில் பிறந்தவன் நான் யாராக்கும் நமக்கு அந்தஸ்துக்கு உட்கார்ந்தவன் ஏன்னா அந்த சாப்பிட்ற விஷயத்தில் ஒருத்தன் நல்ல மென்று தின்னுவோம் ஒருத்தன் கட்சி சாப்பிடுவோம் ஒருத்தன் கரைச்சி குடிப்போம் ஒருத்தன் விரலெல்லாம் விரலும் உள்ளே இருக்கும் இந்த மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது சாப்பாட்டுல தமிழ் இலக்கியத்திலேயே சொல்லுது உண்ணல் தின்னல் நக்கல் பருகல் இதெல்லாம் கலந்து தான் உணவு ரகசியம் விருந்தோம்பல் இதெல்லாம் இருக்குது இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும் அந்த மாதிரியான வகையான சாப்பாடுகள்லாம் இருக்கிறது ஏன்னா உமிழ்நீரே வந்து அதில் ஒரு பெரிய ஆரோக்கியம் இருக்குதுன்னா வந்து இலக்கியங்கள் சொல்லுது எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா இப்படி தான் சாப்பிட்ணுன்னு சொல்ல பல பேர் பல விதமாக சாப்பிடுவாங்க ரெண்டு கையை வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்கிறான் ஒரு கையில் சாப்பிட்றவனும் இருக்கிறான் விரலில் சாப்பிட்றணும் இருக்கிறான் ஃபுல்லாக கரைச்சி குடிக்கிறவனும் இருக்கிறான் ஒரு பிடி பிடிக்கிறவனும் இருக்கான் ஒருத்தருடைய பழக்க வழக்கம் இன்னொருத்தருக்கு பிடிக்காது அதனால்தான் எல்லாரும் ஒரே மாதிரி உட்காருவாங்க நம்முடைய பழக்கத்தில் இருக்கிறவங்க தான் நம்ம உட்காருவோம் இது இங்கெல்லாம் அதெல்லாம் செல்லாது சபை உபதேசம் இந்த இந்த உபதேசத்தில் பந்தி பந்தியாக உட்காரணும் உட்காரணும் இவங்க கூட உட்காருவேன் அவங்க கூட உட்காருவேன் இங்கே தான் உட்காருவேன் அங்கே தான் உட்காருவேன் நான் வீட்லேயே சாப்பிட்டு வந்துட்டேன் இல்லை நான் ஃபாஸ்டிங்கு இதெல்லாம் இதெல்லாம் இருக்கக்கூடாது நீங்கள் உட்காருங்கன்னா உட்காரணும் ஆ இவங்க உட்காந்துட்டாங்க ஆனா கட்ளையிட்டார் அப்படியே வரிசையாக நூறு நூறு பேராக